ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. 2018 2019 இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு இந்தியனாலையும் மறக்க முடியாத சம்பவம். நம்ம இந்தியாவோட பார்டர் லடாக் இருக்குல்ல, லடாக்ல சீன வீரர்கள் எல்லாருமே இந்தியாவோட பார்டர் லடாக்கையும் அருணாச்சல பிரதேசத்தையும் கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்க மிகப்பெரிய எய்மு. ஆனால் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் பதிலடி கொடுக்குறாங்க. அப்படி பதிலடி கொடுக்கும் பொழுது சீன ராணுவ வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஐயோ அப்பா ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு அவங்க சீன நாட்டுக்கே ஓடி போயிடுறாங்க. இதுக்கு எப்படியாவது பதிலடி கொடுத்தே ஆகணும், இந்தியா நம்மளை இவ்வளோ பெரிய ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு 2020 நம்ம லடாக்ல கல்வான் பள்ளத்தாக்குன்னு ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு. அங்க மறுபடியும் சீன ராணுவ வீரர்கள் லடாக்கை கைப்பற்றணும் அப்படின்னு மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த டைமு நம்ம அடிக்கிற அடியில சீன ராணுவ வீரர்கள் இனிமேல் நம்மளை நினைச்சு கூட பார்க்கக்கூடாது, இந்தியாவை கைப்பற்றணும்னு நினைச்சு கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு மோடி தலைமையிலான ஆட்சியில 100 சீன ராணுவ வீரர்கள் சாகடிக்கப்படுறாங்க. ராணுவ வீரர்கள் சாகடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் சீன ராணுவ வீரர்கள் ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு மறுபடியும் சீன நாட்டுக்கே போயிடுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது சீனாவோட பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா மோடி தலைமையிலான ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பொருளாதாரத்திலையும் சரி அரசு நிலைப்பாட்டிலையும் சரி எக்கச்சக்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்திய மக்களோட கனவு எல்லாமே இப்போ நனவாயிருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரான ஆட்சி அமைஞ்சிட்டு இருக்கு. India, China, America, France, Russia இந்த மாதிரியான வெளிநாடுகளோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியால நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கு. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி தான். பிரதமர் நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வந்து இந்தியா வேற நாடுகள்ல இருந்து எப்படியாவது பொருள் வந்து இங்க சிறந்தா போதும் அப்படின்னு இறக்குமதியை மட்டுமே நினைச்சிருந்த இந்தியா இப்போ நம்ம இந்தியால இருந்து நிறைய பொருட்கள் வந்து தயாரிக்கப்பட்டு அது வேற நாடுகளுக்கு கொடுக்கப்படுது. சூப்பரான ஒரு முன்னேற்றம் இருக்கு இந்தியாவோட பொருளாதாரத்திலையும் அரசு நிலைப்பாடுலையும். நம்ம பக்கத்து நாடு தாங்க சீனா. ஆனா நம்ம இந்தியா மேல ஏகப்பட்ட பொறாமை, கோபம், வன்மம். இதனால நம்ம இந்தியால அருணாச்சல பிரதேசம், லடாக் இந்த ரெண்டு பகுதியை எப்படியாவது கைப்பற்றிடணும், அங்க சீனாவோட போர்டை வைக்கணும் அப்படின்னு சீனா ரொம்ப வருஷமா போராடிட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அதுக்கு வாய்ப்பே கொடுக்காத மாதிரி சீன ராணுவ வீரர்களை சாகடிக்கப்பட்டு இந்திய ராணுவ வீரர்கள் மாஸ்க் காட்டிட்டு வராங்க லடாக் பார்டர்லையும் அருணாச்சல பிரதேசத்துலையும்.